Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்று. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் கர்த்தர் நமக்கு தருகின்றார் பாருங்கள். ஒருவேளை இந்த இடத்திலே அவர் இஸ்ரவேலை தானே ஆசீர்வதிக்கின்றார் என்று எண்ண வேண்டாம். இஸ்ரவேலே என்ற இடத்திலே நமது பெயர்களை போட்டுக்கொள்ள வேண்டும். அவரவர் தமது பெயர்களை போட்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதே பிரியம் என்பதை உணர வேண்டும். ஆம், அந்த காலகட்டங்களிலே கர்த்தர் தனக்கென்று ஒரு கூட்ட மக்களை பிரித்தெடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை பரிசுத்தப்படுத்தி அவருக்கு சொந்த ஜனமாக அவரை தொழுது கொள்ள அவர் பிரித்தெடுத்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இவ்வுலகிலே தோன்றி தமது ஜீவனை சிலுவையிலே சிந்தி இந்த இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்ததின் நிமித்தமாய் நாம் அவருடைய பிள்ளைகள் என்று முத்தரிக்கப்படுகின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள், அவருடைய நாமத்தை தரித்தவர்கள், அவரை தொழுது கொள்கிறவர்கள் யாவரும் அவருடைய ஜனங்களாய் இந்த நாட்களிலே காணப்படுகின்றார்கள். விசேஷமாக கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். எப்பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்? நாம் அவருடைய கட்டளைகளின்படி கை கொண்டு அவருடைய சித்தத்தின்படி நம் வாழ்க்கையை நடத்தும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையை நாம் கூர்ந்து கவனித்து கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கின்றோமா என்று சுய பரிசோதனை செய்து கொண்டு நிச்சயமாகவே கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்களை ஆசீர்வதிப்பது உமக்கு பிரியம் என்று நாங்கள் ஆழ்ந்து சிந்தித்து அறிந்து கொண்டோம். அதற்காக உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு போதித்தருளும். எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி உமது கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை மட்டுமல்லாமல் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி உமக்காக வாழ எங்களை நீர் கர்த்தாவே வணைந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இருதயத்தின் வாஞ்சையோடும் வந்திருக்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. ஏற்கனவே பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் உம் பிள்ளைகளை மென்மேலும் உயர்த்துவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.